சாப்பிடணும்ங்கிற அறிவு கொஞ்சம் நிறையவே வந்துருச்சு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஆனா அதே நேரத்துல எந்த பழம் கடையில இருக்குன்னு பார்த்தா ஒரு பழம் நம்ம ஊர் பழம் இருக்கா அவ்வளவும் குளிர்சாதனம் வசதி பண்ண பெரிய பெரிய பழம் கடையில ரொமேனியால இருந்து ஆப்பிள் கலிஃபோர்னியால இருந்து திராட்சை ஆஸ்திரேலியால இருந்து ஆரஞ்சு கிவி நியூசிலாந்துல இருந்து கிவி பழம் தேவையா இதெல்லாம் இப்படி வெளிநாட்டு பழங்கள் எல்லாம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் இருபதாயிரம் கிலோமீட்டர் இங்க தாண்டி வர்றதுக்கு ரெண்டு டிகிரி மூணு டிகிரியில பிறந்து முப்பத்தோரு டிகிரிக்கு இங்க வந்து சேர்றதுக்கு அந்த பொருட்களுக்கு எவ்வளவு பூச்சுக்கள் பூசி நமக்கு இங்க வரும் எவ்வளவு தெர்மோ ஸ்டாட்டிக் கண்டிஷன்ஸ்ல கொண்டு வருவாங்க அங்க எங்கேயோ ஒரு இடத்துல நியூசிலாந்தை விளைவிச்சு அது நம்ம ஊர் அடுப்பங்கரைக்கு வர்றதுக்குள்ள எவ்வளவு விதமான பௌதீக மாற்றங்களை கடந்து இங்க வரும் அது எதுவும் புரியாம அந்த பழத்தை போய் சாப்பிட்றான் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சிறந்த பழங்கள் ஒண்ணு வாழைப்பழம் மிக மிகச் சிறந்த பழம் ஒரு நான் சொல்லுவேன் களியக்காவலையில் அங்க ஊர்ல நேந்திரன் பழம் செவ்வாழை உடலை நேந்திர பழம் ஒரு பியூனியா இருக்காங்க ரொம்ப ஒல்லியா இருக்கக்கூடிய குழந்தைக்கு உடல் எடையை கூட்டுவதற்கு ஒரே ஒரு பழம் நேந்திர பழம் போதும் ரெகுலரா நேந்திர பழம் கொடுத்தா குழந்தையினுடைய உடல் எடை கூடும் நின்று கொண்டே சமையல் அறையில நின்றுட்டு இருக்காங்க இல்ல ஒரு பள்ளி அறையில பாடம் எடுப்பதற்காக நின்று கொண்டே இருக்கிறார்கள் குதிகால்ல வலி வருது தூங்கி எந்திரிச்சு காலம் ஒண்ணா வலிக்குது நடக்க முடியல கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் வலி குறையுது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு செவ்வாழை ஒன்று போதும் செவ்வாழை மட்டும் சாப்பிட்டா அந்த குதிகால் வாதம் நல்லா போகும் அதை தாண்டி அப்படியே நாகர்கோவில் வந்தீங்கன்னா அங்க மட்டிப்பழம்னு ஒண்ணு இருக்கும் குட்டியா இருக்கும் சின்ன இருக்கும் ஒரு பென்சில் மாதிரி ஒரு சுண்டு விரல் சைஸ்ல குழந்தைகளுக்காகவே பிரத்தியோகமாக உள்ள பழம் மலம் நல்லா இழகி குடல்ல இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடியது மட்டிப்பழம் இன்னும் அதை தாண்டி அப்படியே திருநெல்வேலி வாங்க மொந்தன் வாழைன்னு ஒன்று உண்டு நாட்டுப்பழம்னு சொல்லுவாங்க களக்காடு திருநெல்வேலி விருதுநகர் வரைக்கும் கிடைக்கும் அந்த நாட்டுப்பழம் மூல நோய்க்கு அதை விட மிகச்சிறந்த மருந்து கிடையாது ரத்தம் மூலத்தையும் போக்கும் மலச்சிக்கலை போக்கும் பிஸ்டுலாவை போக்கும் மூலத்துக்கு போகும் அந்த ஒரு பழம் போதும் திருச்சிக்கு வாங்க திருச்சியில மோரிஸ் அப்படின்னு ஒரு வாழைப்பழம் இன்னைக்கு அது குறைஞ்சிருச்சு பச்சை கலர்ல இருக்கும் ஆனா அவ்வளவு இனிப்பா இருக்கும் உடல் சூடை போக்கி பெண்களுக்கு வெள்ளைப்படுதலை போக்குறது அந்த மோரிஸ் வாழைப்பழம் இந்த பக்கம் திண்டுக்கல்ல சிறுமலை பழம்னு ஒன்று கொடைக்கானல்ல இருந்து ஒரு மலை வாழைப்பழம் நார் சத்தும் அதிகமா இருந்து உடலுக்கு ஊட்டமும் தரக்கூடிய அவ்வளவு அருமையான பழம் அந்த சிறுமலை வாழைப்பழங்கிறது கொடைக்கானல் மலைப்பழம் அப்படியே ஈரோடு தேன் வாழை கிருஷ்ணகிரி ஏலக்கி இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ஒரு வாழைப்பழத்துல இவ்வளவு இனங்களை ஒரே நம்ம தான் உலகத்துல எங்கேயாவது ஆப்பிள்ல ஆப்பிள் சாப்பிட்டா மூலம் போகும் இப்படி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா வழி போகணும் எங்கேயாவது இருக்கா இப்படி ஒரு பழத்துல இன்னும் மாதுளையை பத்தி பேசலாம் கொய்யா பழத்தை பத்தி பேசலாம் நாவல் பழத்தை பத்தி பேசலாம் இலந்தை பழத்தை பற்றி பேசலாம் ஒவ்வொரு பழங்களும் மருத்துவ குணமுடைய பழங்கள் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு ಕ್ಯಾಲಿಫೋರ್ನಿಯನ್ ದ್ರಾಕ್ಷನು ಕೊಟ್ಟ ಇಲ್ಲದ